ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? பல்லவன் நகரில் இருக்கோங்க. பல்லவன் நகரில் 60 அடி ரோடு, இதுதான் 60 அடி ரோடு. இந்த 60 அடி ரோட்லேயே இந்த பிளாட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. பிளாட் நம்பர் 1, இந்த பிளாட்டுக்கு அப்புறம் பிளாட் நம்பர் 2, ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு 60 அடி ரோட்லேயே. ஓகேங்களா? விலை பார்த்தீங்கன்னாக்கா 1200 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். தாராளமாக வாங்கி போடலாங்க. 60 அடி ரோடு மேலேயே இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 1200 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. பல்லவன் நகருங்க. நிறைய வீடுங்க இருக்குங்க. அது இல்லாமல் தண்ணி இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே வீடு கட்டலாம். ஸ்ரீபெரும்புதூரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உடனே வீடு கட்டலாம். அது மாத்திரம் இல்லை, இந்த இடம்லாம் வந்து நல்ல விலைக்கு போவாங்க. இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ஒரு 1 இயர்லேயே வந்து இதெல்லாம் டபுளாக வாய்ப்பு இருக்குங்க. பல்லவன் நகரில் இந்த விலைக்கு 60 அடி ரோட்லேயே கிடைக்கவே கிடைக்காது. அதனால் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் 9840514152.